ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் 35வது அதிகாரம் அதனுடைய 1 முதல் 5 வரை உள்ள வார்த்தைகளை யாராவது ஒரு சத்தமா வாசிங்க.
தேவன் யாக்கோபை நோக்கி, நீ எழுந்து பெத்தேலுக்கு போய் அங்கே குடியிருந்து நீ உன் சகோதரனாகிய ஏசாவின் முகத்திற்கு விலகி ஓடி போகிற போது உனக்கு தரிசனமான தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்கு என்றார். அப்பொழுது யாக்கோபு தன் வீட்டாரையும் தன்னோடு கூட இருந்த மற்ற அனைவரையும் நோக்கி, உங்களிடத்தில் இருக்கிற அந்நிய தெய்வங்களை விலக்கி போட்டு உங்களை சுத்தம் பண்ணி கொண்டு உங்கள் வஸ்திரங்களை மாற்றுங்கள். நாம் எழுந்து பெத்தேலுக்கு போவோம் வாருங்கள். எனக்கு ஆபத்து நேரிட்ட நாளில் என் விண்ணப்பத்துக்கு உத்தரவு அருளி செய்து நான் நடந்த வழியிலே என்னோடு கூட இருந்த தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்குவேன் என்றான். அப்பொழுது அவர்கள் தங்கள் கைகளில் இருந்த எல்லா அந்நிய தெய்வங்களையும் தங்கள் காதணிகளையும் யாக்கோபிடத்தில் கொடுத்தார்கள். யாக்கோபு அவைகளை சீகேம் ஊர் அருகே இருந்த ஒரு கர்வாலி மரத்தின் கீழே புதைத்து போட்டான். பின்பு பிரயாணம் புறப்பட்டார்கள். அவர்களை சுற்றிலும் இருந்த பட்டணத்தாருக்கு தேவனாலே பயங்கரம் உண்டானதினால் அவர்கள் யாக்கோபின் குமாரரை பின்தொடராதிருந்தார்கள்.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில பரலோகத்தின் தேவன் யாக்கோபின் மூலமாக ஒரு சத்தத்தை, ஒரு அறைகூவலை கூவுகிறார். என்னவென்று சொன்னால், பெத்தேலுக்கு போவோம் வாருங்கள். இந்த பெத்தேலை குறித்து வாசிப்பதற்கு முன்பாக Bethel எது என்பதை நாம் அறிய வேண்டும். Bethel என்பது லூஸ் என்கின்ற ஒரு இடம். Bethel யாருக்கும் தெரியாது. அந்த இடம் எப்படிப்பட்ட இடம் என்று சொன்னால், நாம் அந்த இடத்தை சரியாக அறிவோமானால், லூஸ் என்பதற்கு அழித்தல் அல்லது கரைத்தல் அல்லது தள்ளி வைத்தல் என்று அர்த்தம். இப்படி அழிக்கக்கூடிய, கலைக்கக்கூடிய, தள்ளி வைக்கக்கூடிய இடத்தைத்தான் யாக்கோபு Bethel என்று பெயர் வைத்தான். Bethel என்பதற்கு தேவனுடைய கூடாரம், தேவன் வாசம் பண்ணுகிற ஸ்தலம் என்று அர்த்தம். இப்ப யாக்கோபு இந்த இடத்துல வர்றதுக்கு முன்னாடியே இந்த இடத்தை அவனுடைய முன்னோர்கள் அறிந்திருந்தார்கள். ஆனால் யாருக்கும் இந்த இடம் என்னவென்று சரியாக தெரியாது. இன்றைக்கு அநேகர் Bethel Bethel என்று சொல்லுகிறார்கள். Bethel என்றால் என்னவென்று தெரியாமல் இருக்கிற கூட்டம் அநேகமாக இருக்கிறது.
இந்த பெத்தேலை குறித்து நாம் வேதத்திற்குள் கடந்து போனால் ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் 12வது அதிகாரம் 1 முதல் 8 வரை உள்ள வார்த்தைகளை நாம் வாசிக்கிற போது,
யா ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ.
ஆமென், சரி,
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன்.
ம் ம் ஆமென்.
நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய்.
ம்
உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன்.
ம்.
பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். யா ஆபிரகாமுக்கு சொன்னபடி அவன் புறப்பட்டு போனான். லோத்தும் அவனோடு கூட போனான். ஆபிரகாம் ஆரானை விட்டு புறப்பட்ட போது 75 வயதுள்ளவனாயிருந்தான். ஆபிரகாம் தன் மனைவியாகிய சாராயையும் தன் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்தையும் தாங்கள் சம்பாதித்திருந்த தங்கள் சம்பத்தெல்லாவற்றையும் ஆரானிலே சவதரித்த ஜனங்களையும் கூட்டிக் கொண்டு அவர்கள் கானான் தேசத்துக்கு புறப்பட்டு போய் கானான் தேசத்திலே சேர்ந்தார்கள். ஆபிரகாம் அந்த தேசத்தில் சுற்றி திரிந்து சீகேம் என் இடத்துக்கு சமீபமான மோரே என்னும் சமபூமி மட்டும் வந்தான். அக்காலத்திலே கானானியர் அத்தேசத்தில் இருந்தார்கள். யா ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்றார். அப்பொழுது அவன் தனக்கு தரிசனமான யாவுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டினான். பின்பு அவன் அவ்விடம் விட்டு பெயர்ந்து பெத்தேலுக்கு கிழக்கே இருக்கும் மலைக்கு போய் Bethel தனக்கு மேற்காகவும் ஆயி கிழக்காகவும் இருக்க கூடாரம் போட்டு அங்கே யாவுக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி யாவுடைய நாமத்தை தொழுது கொண்டான்.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில ஆபிரகாம் பெத்தேலுக்கு போனான். ஆனால் அந்த பெத்தேலுடைய மகத்துவம் ஆபிரகாமுக்கு தெரியவில்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் பரலோகத்தின் தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பெத்தேலுடைய ஆழத்தை அன்றைக்கே கற்றுக் கொடுத்தார். நியாயாதிபதியின் புஸ்தகம் 20வது அதிகாரம் அதனுடைய 18வது வசனத்தை நாம் வாசிப்போமே ஆனால்,
இஸ்ரவேல் புத்திரரான அவர்கள் எழும்பி தேவனுடைய வீட்டிற்கு போய், எங்களில் யார் முந்தி போய் பென்யமீன் புத்திரரோடு யுத்தம் பண்ண வேண்டும் என்று தேவனிடத்தில் விசாரித்தார்கள்.
ம் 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 ஆமென்.
அதற்கு யூதா முந்தி போக வேண்டும் என்றார்.
இப்ப தேவனுடைய வீடு என்று சொல்லக்கூடிய பெத்தேலுக்கு போக வேண்டும் என்று சொல்லி தேவன் ஒவ்வொரு மனுஷனுக்கும் கட்டளை கொடுத்திருக்கிறார். பெத்தேலுக்கு போறது ஈஸி ஒண்ணும் இல்லை. அவர் கூப்பிடுவார், அவருடைய வீட்டுக்கு வான்னு சொல்லி கூப்பிடுவார், உண்மைதான். ஆனா ஈஸியா போக முடியுமான்னு கேட்டா முடியாது. ஏன் அப்படின்னா பெத்தேலுக்கு போறதுக்கு முன்னாடி நீங்க உங்களை வேற ஒரு காரியத்தினுடைய ஊடாய் மாற்றணும். நான் அதுக்கு முன்னாடி யாக்கோபு தன்னுடைய தாயாகிய ரெபெக்காளுடைய ஆலோசனையின்படி தாய்மாமன் வீட்டுக்கு போறான்.
நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. தாய் மாமன் வீட்டுக்கு யாக்கோபு புறப்படுகிறான். ஏன்? இங்க ஏசாவுக்கும் அவனுக்கும் பிரச்சனை. இப்ப தகப்பனுடைய உத்தரவு, தாயினுடைய ஆலோசனை இரண்டையும் கேட்டவனாக யாக்கோபு கடந்து போகிற போது Bethel என்பதை அறியாமல் உள்ளே நுழைகிறான். இப்ப பெத்தேலுக்கு போகணும்னா என்ன செய்யணும்ன்ற ஒரு சட்டம் உள்ள இருக்கு. இந்த சட்டம் அநேகருக்கு தெரியாது. இப்ப நீங்க என்ன செய்றீங்க? ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் 35வது அதிகாரம் அதனுடைய 2வது வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா,
அப்பொழுது யாக்கோபு தன் வீட்டாரையும் தன்னோட கூட இருந்த மற்ற அனைவரையும் நோக்கி, உங்களிடத்தில் இருக்கிற அந்நிய தெய்வங்களை விலக்கி போட்டு.
ஆமீன். நல்லா கேளுங்க, இங்க தான் சொல்றாரு தெரியுமா? பெத்தேலுக்கு சும்மா போக முடியாது. முதல்ல ஒன்னட்டையும் என்னட்டையும் இருக்கிற அந்நிய தெய்வங்களுடைய கிரியைகள், அந்நிய தெய்வங்கள் உள்ள நுழைய முடியாது. ஏன்னா இது Bethel யாஷ்வா மேசியாவுடைய யாவுடைய கூடாரம். யாவுடைய கூடாரத்திற்கு ஒருவன் கடந்து போக வேண்டுமானால் அங்கு அந்நிய சக்திகள் உள்ள நுழையக்கூடாது. நான் அந்நிய சக்தியை பற்றி பேசுற நேரம் தூக்கம் வரும் உங்களுக்கு, அதை போல புரிஞ்சுக்கிடுங்க. ஏன் அப்படின்னா உன்னை கேட்க விடாது, உன்னை சிந்திக்க விடாது. நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஏன்னா தேவனுக்கு பிடித்த காரியத்தை பிசாசுக்கு பிடிக்காது, பிசாசுக்கு பிடித்த காரியம் தேவனுக்கு பிடிக்காது. அப்ப நீ தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துற நேரம் பிசாசு உன்னுடைய கண்களில நித்திரை மயக்கத்தின் ஆவியை கொடுத்து இந்த சத்தம் உனக்குள்ள நுழையாதபடிக்கு உன்னை அவன் வசீகரப்படுத்துவான். ஜாக்கிரதை. எனக்கு இவ்வளவுதான் தெரியும். ஆமென். இப்ப முதல்ல சொல்ற காரியம், அந்நிய தெய்வங்கள் உன்கிட்ட இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் ஆசீர்வாதம் வேணும்னு ஆசை இருக்கு. நல்ல பிள்ளைகள், ஆண்டவரே நீர் பெரியவர், நீர் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீர் ஆசீர்வதித்தால் ஆசீர்வாதம், நீர் ஆபிரகாமை ஆசீர்வதித்தீர், யாக்கோபை ஆசீர்வதித்தீர், என்னையும் ஆசீர்வதியும் என்று சொல்லுகிற கூட்டம் இங்க நிறைய இருக்குது. ஆனா ஆசீர்வதிப்பாரா என்று கேட்டால் ஆசீர்வதிக்க மாட்டார். ஏன்? நீ தேவனுடைய வீடாகிய பெத்தேலுக்கு கடந்து போக வேண்டுமானால் முதல்ல செய்ய வேண்டிய காரியம் அந்நிய தெய்வத்தை, அந்நிய தெய்வத்தினுடைய கிரியைகளை ஒன்னிலிருந்து மாற்றணும். அல்லேலூயா. இரண்டாவது காரியம் சொல்றார், உங்களை சுத்தப்படுத்தணும். சுத்தம் என்றால் என்ன? பாவம் இல்லாதபடிக்கு நீயும் நானும் பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். மூன்றாவது காரியம், உன்னிடத்தில் இருக்கிற வஸ்திரங்களை மாற்றணும். இதுவரைக்கும் நீ உடுத்திருந்த வஸ்திரங்கள் அழுக்காயிருக்கிறது, கந்தையாயிருக்கிறது. ஆனபடியினால் உன்னுடைய வஸ்திரத்தை நீ மாற்றணும். இந்த மூணு காரியம் உங்ககிட்ட இல்லைன்னா கண்டிப்பா நீ பெத்தேலுக்குள்ள போக முடியாது. Bethel என்பது தேவனுடைய வீடு.